மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் மாற்றுத்திறனாளி பெண்ணை துன்புறுத்தியதாக வீடியோ பரவிய விவகாரத்தில் உண்மைக்கு புறம்பாக வீடியோ வெளியிட்டதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தர்மபுரியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்ற மாற்றுத்திறனாளி பெண் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய சென்றபோது அவரது செயற்கை காலை அகற்றக் கோரி கோவில் நிர்வாகத்தினர் துன்புறுத்தியதாக வீடியோ வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் சம்பவத்திற்கு மறுப்பு தெரிவித்து மதுரை மாநகர காவல்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் சம்பந்தப்பட்ட பெண்ணின் கைப்பையில் சிறிய அளவில் கத்தி இருந்ததாகவும் அதனை பொருட்கள் வைக்கும் அறையில் வைக்க அறிவுறுத்தப்பட்டதாக கோவில் நிர்வாகத்தில் கூறியது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது செயற்கை காலில் இருந்த செருப்பை மட்டுமே அகற்ற கூறியதாகவும் தரிசனத்திற்கு பின் அந்த பெண் அன்னதானம் சாப்பிட்டுவிட்டு சென்றதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உண்மைக்கு புறம்பான வீடியோ பரவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.